நாம் ஆதி திராவிட, அதாவது இஸ்லாமிய பகுதி மக்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? மோடி அரசாங்கம் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும்போது அவங்க கொடுக்கிற தொந்தரவு, அதுக்கு உடனடியாக தளபதி அவர்கள் எடுத்துட்டு போற விவேகமான வேகமான ஒரு நடவடிக்கையின் காரணமாக இன்றைக்கு வந்து அந்த இஸ்லாமிய மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. அதே போலதான் இன்னைக்கு ஆதி திராவிடர்கள், பட்டியலின மக்கள் என்று சொல்லக்கூடிய ஆதி திராவிடர்கள் 100க்கு 95% மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை உங்கள் பகுதியில் ஆதி திராவிட மக்கள் நீங்கள் எடுத்து சொல்லி அந்த ஓட்டை முழுமையாக நமக்கு வர வைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் காலனி என்கின்ற ஒரு சொல்லை தமிழ்நாட்டில் இருந்து அறவே நீக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய தீர்மானத்தை கொண்டு வந்து இந்திய வரலாற்றில் முத்திரை பதித்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். காலனி என்ற சொல் இனி இருக்கவே கூடாது என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தவர். அதே போல இன்னைக்கு வரதராசன் அவர்கள் சொன்னார்கள், ஆனால் தலைமை செயலாளர்கள் இதுவரை இருந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைமை செயலாளர்களில் தாழ்த்தப்பட்ட தலைமை செயலாளரை முதல் முதலில் கொண்டு வந்து கலை தளபதியுடைய பக்கத்தில் அமர்த்தியவர் தளபதி. ஆக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த உயர் பதவி, அந்த அத்தனை பதவியும் தாழ்த்தப்பட்ட மக்களும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் தளபதி அவர்கள். இன்றைக்கு இந்தியாவிலே அம்பேத்கருக்கு சிலைகள் இருப்பது போல வேற எந்த தலைவருக்கும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் மகாத்மா காந்தியடிகளுக்கு கூட இல்லை. இந்த பக்கம் பள்ளிகுண்டா எடுத்தீங்கன்னா பேர்ணாம்பட்டு வரைக்கும், பேர்ணாம்பட்டு புதிய பேருந்து நிலையத்துல 1, பங்களாமேட்டில் 2, இடையில வரும்போது குடியாத்தம் பெருவங்கியில 3, குடியாத்தம் அம்பேத்கர் சிலை 4, அமனாங்குப்பம் 5, வேப்பூர் 6, பள்ளிகுண்டா 7. 7 சிலைகள் அம்பேத்கர் சிலைகள் இருக்கின்றன. இதே பேர்ணாம்பட்டு பேருந்து நிலையத்தில் அம்பேத்கர் சிலையை தவிர வேற எந்த சிலையும் இதே திமுக ஆளுங்கட்சி தொடர்ந்து வந்தாலும் கூட பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு கூட இன்னும் அந்த இடத்தில் சிலை வைக்கவில்லை. தமிழ்நாட்டில் ஒன்றுதான், இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே அம்பேத்கருக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகமான சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு காரணம் அம்பேத்கர் போட்ட விதைத்தான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு தளபதி அவர்கள் எடுத்து சென்றிருக்கின்றார். ஆக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்பது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்டனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைக்கு தளபதி முழு மூச்சாக இறங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் முதலில் குரல் கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஆதி திராவிடர் மக்களுக்கு ஏதாவது ஒன்று என்று சொன்னால் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரை தமிழ்நாட்டில் நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அவர்தான் தளபதி அவர்கள் என்பதை நினைவுபடுத்தி, வரும் காலங்களில் இது ரிசர்வ் தொகுதி.